இந்து கடவுள்களை அவமதிக்கும் வகையில் சித்தரித்து மோடி, அமித்ஷா படத்தை வைத்து மணிப்பூர் என்று சமூக வலைதளங்களில் போட்டோ பதிவு செய்த நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி இந்து அமைப்புகள் சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதியில் சமூக வலைதளங்களில் மணிப்பூர் என்று பதிவு செய்து அதில் ராமர், லட்சுமணர் என இந்து கடவுள்கள் போல் மோடி மற்றும் அமித்ஷாவின் படங்களை வைத்து நடுவில் தேசிய கொடி போர்த்திய பெண் ஒருவர் கையை கட்டி படத்தை பதிவு செய்ததால் இந்து அமைப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்து கடவுள்களை அவமரியாதை செய்யும் நோக்கோடு சமூக வலைதளங்களில் பதிவு செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி 100க்கும் மேற்பட்ட இந்து அமைப்புகள் கொடைக்கானல் பேருந்து நிலையம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்படைந்தது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்த முற்பட்ட போது சமூக வலைதளங்களில் பதிவிட்ட பதிவை உடனடியாக அகற்ற வேண்டும், இந்து மக்களுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் அவதூறு பரப்பிய அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி கோஷங்கள் எழுப்பி போராட்டம் நடத்தினார். மேலும் இந்த திடீர் போராட்டத்தினால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தாமதம் செய்வதால் கொடைக்கானல் தேர்தல் அதிகாரி வள்ளி அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட துணைத் தலைவர் மதன் அவர்களும் இந்து முன்னணி கட்சி ஆதி மதன் அவர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து சமூக வலைதளங்களில் இந்து மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பதிவு செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுக்கப்பட்டது.
திமுக காரங்க வந்து டேரக்டர் டேரக்டா தலைவருக்கு தலைவர் மோத முடியல, சாமி போட்டோவை போட்டு மண்டகரமா பேசுறாங்க திருட்டு பயலுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதானே, அவர் தலைவர் என்ன சொல்றாரு அதான்.
எங்கடா இந்தா இருக்கேன், நீ எங்க இருக்க?
அண்ணா சீசன்லாம் கிடையாது, வண்டிலாம் ஒன்றும் வராதுண்ணே.
உங்களால இது பண்ண
அண்ணே எங்கண்ணே போட்டீங்க? அண்ணே இதோட ரெண்டாவது அண்ணே, சார் வந்து ரெண்டாவது டைம் இது. சார் வந்து ரெண்டாவது டைம் இது.
10வது டயத்துக்கு மேல போயிட்டு இருக்கு.
10வது டைம் இல்ல, இவர் இன்ஸ்பெக்டர் வந்து ரெண்டாவது டைம் சொல்றாங்க.
சரி, எல்லாரும் நேரா அப்படியே ஸ்டேஷன் வாங்க. எஃப்ஐஆர் போடாட்டினா
அங்கேயே உட்காந்து
திருப்பி
எல்லா ஸ்டேஷனுக்கு வாங்க, எல்லா ஸ்டேஷனுக்கு வாங்க, எல்லா ஸ்டேஷனுக்கு வாங்க.
கொடைக்கானல் பகுதியில் தொடர்ந்து இந்து மதத்தையும் இந்து மத கடவுள்களையும் சில நபர்கள் ரொம்ப இழிவுபடுத்தி முகநூல்லையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று வந்து இயேசுராஜா குட்டி என்பவர் திமுகவோட இளைஞரணி அமைப்பாளர் இந்து ராமர், லக்ஷ்மணர் மற்றும் பாரத மாதாவை இழிவுபடுத்தும் வகையில் ரொம்ப அசிங்கமான ஒரு பதிவை முகநூலில் போட்டிருக்காரு. இந்து அமைப்புகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் போய் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் அவர் மேலே எந்தவித ஆக்ஷனும் எடுக்கப்படல. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் எங்கள் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இது முதல் டைம் இல்லை, இந்த தொடர்ந்து 4 மாதங்களாகவே மாதத்துக்கு ஒருத்தர் திமுகவை சேர்ந்த, அதுவும் பதவியில் இருக்க ஒருத்தர் இது மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்து மத கடவுள்களையும் இந்து மத குருக்களையும் இழிவுபடுத்தி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும். அதே மாதிரி ஆளுங்கட்சி இது மாதிரி தவறு செய்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர இந்து மக்களோட இது உள்ளங்களை புரிஞ்சு எந்தவித நடவடிக்கையும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எடுக்க மாட்டுறாங்க. இப்போ தேர்தல் அதிகாரியை சந்தித்து இந்த மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதாவது இந்து மத, அதுவும் எலெக்ஷன் டயத்தில் இது மாதிரி இந்து மத நம்பிக்கையிலையும் இந்து மத கடவுளையும் இழிவுபடுத்தி போட்டிருக்கிறதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் அதிகாரியை சந்தித்து மனு கொடுக்க போகிறோம். நன்றி.
நாங்கள் மொத்தமாக இருக்கிற மாதிரி எடுக்காங்க வீடியோ. எங்க இருக்காரு? டேய் ஜா, அவன் கூப்பிடுறான் மேல.